Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PK12 தான், தமிழ் தலைவாஸ் தான், மீண்டும் சொதப்பல் தான். சூப்பர் டேக்கில் சொதப்பிட்டாங்க, ஆல் அவுட்டில் சொதப்பிட்டாங்க. அப்படி தான் சொல்லணும், வேறு என்ன சொல்ல முடியும்? தெலுங்கு டைட்டன்ஸ் 3 மேட்ச் தோத்துட்டு வந்தாங்க. நம்ம 2 மேட்ச் ஜெயிச்சுட்டு வந்தோம். வெற்றி நமதே அப்படின்னு எல்லாம் சந்தோஷமாக இருந்தோம். வழக்கம் போல் அந்த சூப்பர் டேக்கிள் ஒரு இடத்துல கூட தமிழ் தலைவாஸ் லீடு எடுக்கவே இல்லைங்க. ஃபஸ்ட்டு 5 நிமிஷத்தில் அவங்க 3 பாயிண்ட் லீடு, சரி ஓகே கவர் பண்ணிடலாம். 10வது நிமிஷம் 9 பாயிண்ட் லீடு, ஆஃப் டயத்தில் அவங்க 12 பாயிண்ட் லீடு, 30வது நிமிஷம் திரும்ப 12 பாயிண்ட் லீடு, 35வது நிமிஷத்தில் 6 பாயிண்ட் லீடு. அங்கே தான் கொஞ்சம் 6 கம்மி பண்ணாங்க, 28-34. அதுக்கப்புறமா 5 நிமிஷம் இருந்தது, ஸ்டில் நம்ம மேட்ச்குள்ளே வந்திருக்க முடியும். 43-29 கடைசியில் 14 பாயிண்டில் தோற்றுருக்கோம். என்னத்த சொல்கிறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல. கோச்சு 2 பேர் இருக்காங்க, அப்படியே அமைதி அப்படியே பொம்மை மாதிரி உட்காந்துருக்காங்க. என்னதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் மேட்ச் நடந்து பாருங்க, ஹரியானா ஸ்டீலர்ஸ் அண்ட் புனேரி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 10 பாயிண்ட் பின்னாடி இருந்தாங்க இங்கே புனேரி பல்தன். கூப்பிட்டு வச்சு அஜய் தாக்கூரே ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன், அவர் அனிமேட்டடாக சத்தம் போடுறாரு, கத்துறாரு, கூப்பிட்டு வச்சு சொல்லாரு, அபிநேஷன் நடராஜன் டியூஷன் எடுக்கிறாரு. அந்த மாதிரிலாம் எதுவும் நான் இங்கே பார்க்கவே இல்லையா. மன்பிரீத்தும் கத்திட்டு இருந்தாரு, சத்தம் போட்டு, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அவர் எப்போதும் இன்னைக்கு ரொம்பவே அனிமேட்டடாக இருந்தார். என்ன சொல்ல வரேன்னா, புனேரி பல்தன் 10 பாயிண்ட் பிஹைண்ட்ல இருந்து 10 12 நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல, கடைசியில வந்து ஆல்மோஸ்ட் கிட்டக்க வந்துட்டாங்க. இவன் சொல்லி 4 பாயிண்ட்ல தான் தோத்தாங்க. அது கம்பேக்கு. நீங்க எடுத்தோடனே ஆஃப் டயத்துலேயே ஹோப்பை விட்ட மாதிரில தெரியுது. அதே தவறுகள், எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வேணா 1 கம்மி பண்ணிட்டாங்க, 9லேருந்து 1 வந்துருச்சு, 3லேருந்து 1 வந்துருக்கலாம். ஆனால் தமிழ் தலைவர் 3 ஆல் அவுட் 3 வாட்டி அவங்க தெலுங்கு ஒரே ஒரு ஆல் அவுட் தான். ஆஃப் டைமில் 10-22 அவங்க 12 பாயிண்ட் லீடு. மேட்ச் முடியும் போது 14 point lead, 29-43. Arjun first 5 மினிட்ஸில் ஒரு வாட்டி தான் அவுட் ஆனார். அப்புறம் கிட்டத்தட்ட 7-8 நிமிஷம் பெஞ்சில் இருந்தார் அவர். ஆமாம், ஒன்ஸ் அவர் பெஞ்சில் போயிட்டாலே தெரியும் என்ன ஆகும்னு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே தமிழ் தலைவாஸ் 9வது நிமிஷத்தில் ஒரு ஆல் அவுட்டு, 20வது நிமிஷத்தில் ஒரு ஆல் அவுட்டு. தெலுங்கு டைட்டன்ஸ் வந்து ஆல் அவுட் ஆகும்போது 35th minute, வேற அவங்க 10வது நிமிஷமாக ஆயிருக்கணும். என்னாச்சு சொல்கிற பாருங்க, அந்த 3 ஆல் அவுட் எந்த இடத்துல இங்கே மேட்ச் மாறிச்சுன்னு. எடுத்தோன்னே மொயின் ஷப்பாகி டீமில் இல்லை, இமான்ஷு உள்ளே வந்தார். அவங்களுக்கும் மஞ்சித் இல்லை, சேட்டன் சாவு வந்தார். Chetan Sahu is a very good player. முதல்ல சொல்லி தான் ஜாகிரதையா இருங்க அவர்கிட்ட அப்படின்னு. ஸ்டார்டிங்கில் அப்படியே நரேந்தர் ஒரு 5வது ரைடு ஒன்று எடுத்தார், எம்டி இது. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பரத் வந்து அங்கேருந்து போகிற மாதிரி இருந்தார். டக்குன்னு பார்த்தா விஜய் மல்லிகை இங்கேருந்து போயிட்டார். அங்கேயே கொஞ்சம் வந்து அப்படியே இன்னும் மைண்ட் கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க நம்ம டிஃபெண்டர், அவர் அந்த பக்கத்துலேருந்து வந்துட்டார். அதனால் வித்தின் the rule தான். அப்போ உஷாராக இருக்க வேணாமா அங்கேயே, ஆஹா உஷாரா இல்லை பிறகு நம்ம பசங்க கிட்டர்னஸ் இல்லையே. ஸோ அந்த பக்கம் வந்து அவர் ஒரு போனஸ் எடுத்துன்னு போயிட்டார். அப்புறம் அர்ஜுன் போய் எம்டி ரைடு. அப்புறம் பரத் ஊடா போனார். சுரேஷ் ஜாதவ் போனி பண்ணும்ல, ஃபர்ஸ்ட் அவரை தான் அவுட் பண்ணார், 0-2. Arjun super running hand touch ஒன்று பண்ணார் சுபம் செண்டையை, 1-2 ஆச்சு. அப்புறம் பரத் திரும்ப டச் பாயிண்ட் ஒன்று. அதனால பார்த்து லைட்டு போச்சு ஒரு பக்கம், இருட்டாச்சு ஒரு சைடு. சுரேஷ் யாதவ், இமான்ஷு சுரேஷ், இமான்ஷு சுரேஷும் நின்றுட்டு இருக்கும்போது கிட்ட போய் சுரேஷ் அவுட் பண்ணாரா, 1-4 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இமான்ஷுவே திட்டிட்டு இருந்தார் சுரேஷ் ஜாதவ், நீ என்ன இது இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டுன்னு. ஆனால் அதே தவிர அவரும் பண்ணார் பின்னாடி அந்த ஆல் அவுட். அப்போ நான் சொல்கிறேன் அதை என்ன பண்ணார். அர்ஜுன் டூ ஆர் டை ஒன்று போனார், இன்க்ரெடிபிள். அந்த இடத்துல பிரமாதமான ஒரு ஸ்கில் லெவலில் காட்டு கெட்ஸ் பரத் கூட அவுட் பண்ணதாகட்டும், சைட் ஆனில் போய் ஒரு கிக் பண்ணார், 2:4. அர்ஜுன் ஃபர்ஸ்ட் டேக்கில் அவருக்கு 5 நிமிஷம் தான் ஆச்சு, 2-6 score. Narender first raid empty, அப்புறம் போய் டேக்கிள் அவுட் ஆனார். அண்ட் பரத் வந்து ஒன் டச், அப்படியே அப்படியே போயிட்டே இருந்தது. பட் எனக்கு மெயினாக எனக்கு தெரியும் என்ன, நான் என் ப்ரிவியூவை எடுத்து பாருங்கள், சூப்பர் டேக்கில் தான் நீங்கள் யூ மும்பாக்கு எதிராக 5 வாட்டி தோத்தீங்க, விட்டீங்க. நீங்கள் சிம்பிளாக ஒன்று பண்ணுங்க, 2 பேர் இருக்காங்களா, போய் ஒருத்தர் வண்டி அவுட் பண்ணிட்டு வந்துரு, அடுத்த ஆள் தன்னாலே திரும்பி வருவாப்புல, அவுட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு அவுட் பண்ணால் 2 பேர் தான் அவுட் பண்ணுவேன். யூ மும்பாய்க்கு எதிரும் அப்படி தான், 5 வாட்டியும் 2 பேரும் அவுட் பண்ணும், கொத்தா 10 பாயிண்ட் அள்ளுவேன்னு சொல்லிட்டு ஆல் அவுட் ஆகாமல் நம்ம அவுட் ஆகிட்டு வந்து நின்னோம். இன்றைக்கி அதே சுச்சுவேஷன் தான். ஸோ அந்த இடத்துல தான் மேட்ச் மாறிச்சு. அர்ஜுன் போனார், 2 பேரில் ஒருத்தர் அவுட் பண்ணார், வந்திருக்கலாம். இன்னொருத்தர் அவுட் பண்ண போகிறபோது டக்குன்னு பிடிச்சிட்டு அவுட் பண்ணிட்டாங்க. இதனால என்னாச்சு, எக்ஸ்ட்ரா பிளேயர் ஒருத்தர் வந்தார், சூப்பர் டேக்கிளுக்கு அவங்க 2 பாயிண்ட் வர ஆல் அவுட்டு எஸ்கேப் ஆகுது, மீன்ஸ் ப்ரொலாங் ஆகுது. அதே மாதிரி சுச்சுவேஷன் இவங்களுக்கும் வருது தெலுங்கு டைட்டன்ஸுக்கு. பரத் ஹூடா அவரும் இதே மாதிரி சூப்பர் டேக்கிளுக்கு அங்கே போகிறாரு. 20 நிமிஷம் இருக்கும்போது 2 பேர் இருந்தாங்க, நேராக போனார். சுரேஷ் இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு அவர் டச் இங்கே வாலாம் கூப்பிடல, அவர் ஒரு டச் பண்ணிட்டு அவர் வந்துட்டார். அவருக்கு தெரிஞ்சிச்சு ஈஸி டார்கெட் சுரேஷ் தான், வந்துட்டார். அப்புறம் ஒரே ஒரு ஆள் இருந்தாங்க, அவர் திரும்பி வந்துட்டார். அந்த ஒரு ஆள் வந்தார், ஆல் அவுட். என்ன ஒரு 30 செகண்ட் 15 செகண்ட் டிலே ஆச்சு, அவ்வளோதான், ஆல் அவுட். நம்ம ஆல் அவுட், ரெண்டாவது ஆல் அவுட் 10:22, 12 பாயிண்ட் லீடில் போயிடுச்சு. தெலுங்கு 15வது நிமிஷத்தில் ஆல் அவுட் ஆக வேண்டியது எஸ்கேப் ஆயிடுச்சாங்க. 33வது நிமிஷத்தில் நரேந்தர் திரும்பி போகிறாரு. அதே மாதிரி சுச்சுவேஷன், ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க, அங்கேயும் ஆல் அவுட் ஆக வேண்டியது அவங்க ரெண்டே ரெண்டு டைட்டன்ஸ் பிளேயர் தான் இருந்தாங்க. அவருக்கு புரிஞ்சிச்சு நமக்கு நரேந்தருக்கு, ஆஹா இது வேலைக்கு ஆகாது, நம்ம பாலா அவர் சொல்லியிருக்காரு Sports All Rounder jokes அப்பாட்ட, ஒருத்தர் ஒண்டி அவுட் பண்ணிட்டோன்னு அவர் ஒருத்தர் ஒண்டி அவுட் பண்ணிட்டு வந்துட்டார். இன்னொருத்தர் நீ வரலை என்னை அவுட் பண்ணுவான்னு. ஆனால் அவர் திரும்பி வரும்போது சுபம் ஷிண்டே நினச்சிருந்தா அவரை கூட தொட்டுருக்கலாம். பட்டு கடந்த 7-8 சூப்பர் டேக்கெல்லாம் யூ மும்பாயிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரியாகவே செட் ஆக மாட்டேங்குது. அது வேருக்கு எதுக்கு பழி நம்ம மேலே, எதுக்கு டென்ஷன் ஆகணும் அப்படின்ட்டு ஒருத்தர் வண்டி அவுட் பண்ணிட்டு வந்துட்டாரா, கொஞ்சம் தொட்டிருக்கலாம். பட் அந்த பையனை நான் ப்ளேம் பண்ண மாட்டேன். இன் அவுட்டு இன் அவுட்டு இப்படி இப்படி 5வது ரைடு 8வது ரைடு அனுப்பும்போது கான்ஃபிடென்ட் ஷேட்டர் ஆகும். அப்போ தான் அர்ஜுன் தேஷ்வாலே சூப்பர் டேக்கில் அவுட் ஆனார். நம்மளும் போய் மாட்டிக்கிட்டோம்னா நம்ம மேலே தூக்கி பழி போட்டுருவாங்க, கதை எழுதுருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் வந்துட்டாரா, அவர் என்ன பண்ணார், ஊடா சாப்பு பயங்கர இன்டெலிஜென்ட் ஃபெலோ. சுபம் ஷிண்டே நீ வெளில வா அப்படின்ட்டு ஒரு ரைடர் உள்ளே அமுச்சு விட்டார். வந்த ரைடரு அவருக்கு என்ன வேலை, நேராக வந்தார். இருக்கிற 7 பேரில் கரெக்டாக இமான்ஷுவை பார்த்தாரு. இமான்ஷு தான் முதல்ல சுரேஷ் யாதவுக்கு டியூஷன் எடுத்துகிட்டு இருந்தார். இமான்ஷு யாதவ் அவர் எங்கே பார்த்துருக்காருன்னு தெரில, ரொம்ப க்ளோஸாக அவர் இவர்கிட்ட இருந்தாரா, காலால் நேசராக போய் டோ டச் பண்ணிட்டார் அவர். ஏன் இவ்வளோ க்ளோஸாக வந்தார் இமான்ஷுன்னு எனக்கு தெரியவே இல்லை. இதனால என்னாச்சு, ஆல் அவுட் ஆகல, இன்னொரு பிளேயர் உள்ளே வந்துட்டாங்க.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கடைசி 10 நிமிஷத்தில் ஆல்ரெடி 10 பாயிண்ட்டோ 8 பாயிண்ட்டோ லீடில் இருக்காங்க. நேச்சுரலி இந்த மாதிரி தவறுகள் பண்ணும்போது silly mistake, presence of mind, common sense ரொம்ப முக்கியம். கேம் ஆஃப் மில்லிமீட்டர் பிளான் பண்ணுங்க கரெக்டாக. சூப்பர் டேக்கிள் உங்களுக்கு வராது, ஒரு 4-5 மேட்சுக்கு விட்டுருங்க. ஒரே ஒரு ஆளை மட்டும் அவுட் பண்ணிட்டு வாங்க. நான் ஸ்டார்டிங்லேருந்து அது பண்ணியிருந்தா இந்த அளவுக்கு அந்த இது வந்திருக்காது. ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்களா, ஓவர் கான்ஃபிடென்ட் எடுத்துக்கிட்டாங்களா எனக்கு தெரியல. ஃபுல் ஃபோக்கஸும் அருண் நந்தா வந்துட்டார்ப்பா பாபு, இனிமேல் நம்ம தான் எல்லாம் அப்படின்னு அதில் ஃபோக்கஸ் பண்ணாங்களா என்ன? அவர் விளையாண்டாரு, சப்ஸ்டியூட்டை வந்து ஒரு பாயிண்ட் எடுத்தார். I'm not blaming him, but attention எங்கேயோ டைவர்ட் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்கள் மெயினாக மேட்செல்லாம் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும் காலையிலேருந்து. ஸோ அந்த இடத்துல இன்னும் டாக்டிக்கல் பிரெயினுங்க அவர் ஹூடா சாப் அவங்க கோச்சு பாருங்க. கண்டினியூஸாக 12th டீமாக இருந்தது. போன சீசன் 7வது மேட்ச் 7வது கொண்டு வந்தார். எந்த அளவுக்கு தில்லு இருந்ததுன்னா பவன் வேணான்னார் அவர். எவ்விஎம் கூட எடுக்காமல் எங்கள் டீம் எப்படி அணைச்சி எடுத்துகிட்டு போகிறாரு. 3 மேட்ச் லைனாக, அதுவும் டை கிடையாதுன்னு தெரியும். 7 பாயிண்ட் கீழே தோத்தாலும் ஒன்றும் கிடையாதுன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது கடைசி வரைக்கும் போகணும், கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணோம். இன்னும் பிரமாதமாக விளையாண்டாங்கப்பா, சும்மா சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க டிஃபென்ஸ் ஆகட்டும், ரேடர் ஆகட்டும், தன்னை மேட்சை தோத்துட்டோமா இனிமேல் குவாலிஃபை ஆகுமா இல்லையா அதெல்லாம் நினைக்கவே இல்லை. என்னோட ஜாப் எதுக்கு நான் சம்பளம் வாங்குறேன், get points, get tackle points, get defence point. அதுதான் அந்த 3 ஆல் அவுட் ஆகும்போது டிஃப்ரென்ஸ் என்ன, நான் சூப்பர் டேக்கில் 4 ரைடு பாயிண்ட் மிஸ் ஆச்சு, 3 டேக்கிள் பாயிண்ட் கொடுத்துட்டோம். அவங்க 2 வாட்டி ஆல் அவுட்டு நம்மளை இன்ஃப்ளிக்ட் பண்ணாங்க. இது 34th மினிட்ல திருப்பி அர்ஜுன் போனார். அந்த இடத்துல பரவாயில்ல, சூப்பர் டேக்கில் சக்ஸஸ் ஆயிடுச்சு. அண்ட் ஆல் அப்போ தான் ஃபர்ஸ்ட் ஆல் அவுட்டாக வராங்க. 28-34 அப்போ கூட சான்ஸ் இருந்தது. 6 பாயிண்ட் தான் டிஃபரன்ஸ். 28-34 34வது நிமிஷம். பாப்பா ரைடு பாயிண்ட்ஸ் நம்ம 19, தெலுங்கு 21, டேக்கிள் பாயிண்ட்ஸ் நம்ம 7, அவங்க 13. அவங்க 13 எடுத்துட்டாங்க பாருங்க. ஆமாம், 6 tackle point extra. All out நம்ம ஒரு வாட்டி 2 பாயிண்ட் தான் நமக்கு கிடச்சிது, அவங்க 6 பாயிண்ட். ஏன்னா 3 வாட்டி ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அண்ட் ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நமக்கு. அவங்க இன்றைக்கி எக்ஸ்ட்ரா பாயிண்ட் 3 கொடுத்தாங்க. ஆனால் 3 ஆல் அவுட் பண்ணி காம்பன்சேட் பண்ணிட்டாங்க. விஜய் மாலிக் 10, பரத் கூட 8, சேட்டன் ஷா 3, 18 21 ரைடு பாயிண்ட். அங்கே இங்கே பார்த்தீங்கன்னா அர்ஜுன் 7, நரேந்தர் 6 தான், 13 தான் வந்த மாதிரி தெரிஞ்சுது. அங்கே சுபம் ஷெண்டே 2, அங்கித் 4, அவிதுஹான் அவர் ஒரு பாயிண்ட், அப்புறம் அஜித் பவர் அவர் ஒரு பாயிண்ட். அவங்க சப்ஸ்டிடியூட்டர் சங்கர் கடாய் அவர் வந்தார், அவர் 2 பாயிண்ட்டு. பிரஃபுல் ஜவாரி அவர் ஒரு 2 பாயிண்ட் எடுத்துட்டு போயிட்டார். 2 பேருமே ரைடர்ஸு. ஸோ அது ஆச்சா. இங்கே அர்ஜுன் 7, நரேந்திர 6, இமான்ஷு 1, நிதேஷ்குமார் 1, சுரேஷ் ஜாதவ் 2, திரும்ப திரும்ப வந்துடுறாரு, எதுக்கு தெரில எனக்கு. ரோனக் 4, அஷிஷ் 1. கவர் அவங்க ஜாபை பண்ணாங்க. சப்ஸ்டிடியூட்டாக வந்த மோயின் ஷபாகி அவர் ஒரு பாயிண்ட்டு, அருள்நாத் பாபு அவர் ஒரு பாயிண்ட் எடுத்தார். அப்புறம் ரோஹித் பெனிவெல் பேப்பர், ஆமாம், அவர் 2 பாயிண்ட் எடுத்தார். மொத்தத்தில் டிஸப்பாயிண்டிங் பர்ஃபார்மன்ஸ். என்ன சொல்லுதுன்னு எனக்கு தெரியல. இந்த மேட்ச் ஜெயிச்சிருந்தால் தேர்ட் பொசிஷன் போயிருக்க வேண்டியது. இப்போ நாளைக்கு ஹரியானா ஸ்டீலர்ஸ் கூட வர மேட்ச். என்ன சார் பயமுத்துறீங்களா? இல்லை, ஷெடியூல்லாம் முதலே போட்டாச்சு, நான் ஒன்றும் பயமுத்தலை. இப்போ ஒரு பயங்கர கோமார் பார் மன்பிரீத். மொத்தத்தில் டிசப்பாயிண்டிங். அண்ட் பார்ப்போம் நாளைக்கு என்ன ஆக போகுதுன்னு. ரைட், அதுக்காக என் வீடியோ பார்க்காம விட்றாதீங்கப்பா, ஜெயிச்சா தான் பார்ப்பேன்னு. பாருங்கள், இவ்வளோ எஃபர்ட் எடுத்து அது 12 மணிக்கு போடுறேன். பரிபத்த like, comment, share and subscribe பண்ணுங்க. Thank you so much.